ஓம் ஆதித்யாய ச சோமாய ச மங்களாய ச புதாய ச குரு சுக்ர சனியப்ச ராகுவே கேதுவே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். இந்த நன்னாளில் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது என்னிடம் ஒருவர் பல இடங்களில் ஜாதகத்தை பார்த்து ஒரு திருப்தியான மனநிலை இல்லாமல் என்னிடம் வந்தார். அவர் கேட்ட கேள்வி, இது ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்யலாமா என்று கேட்டார். அதை பற்றி ஆய்வு செய்வோம் நண்பர்களே. இப்பொழுது அவர் ஜாதகர் பெயர் செந்தில், பரமக்குடி, 7/1/1974 அன்று பிறந்தார். 10:50 PM. Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தார். கன்னியா லக்னம். பிறக்கும்போது ராகு திசை 10 வருடம் 7 மாதம், குரு திசை 16 வருடம், சனி திசை 19 வருடம். அவர் என்னிடம் 29/1/2011 அன்று சனி திசை சூரிய புத்தியில் என்னை சந்தித்து என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்தார் நண்பர்களே. அவர் சந்திரன் 10ஆம் பாவத்தில் இருந்தார். பிறகு 11ஆம் பாவத்திற்கு சென்று விடுவார் இவர் ஜாதகத்தில். இவர் பிறக்கும் போது இருந்த ராசி கட்டம் இது. இதில் கன்னியா லக்னத்திற்கு 4வது வீட்டில் சூரியன், புதன், ராகு. கன்னியா லக்னத்திற்கு 5ஆம் வீட்டில் குரு, சுக்கிரன். கன்னியா லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் செவ்வாய். கன்னியா லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் கேது, சூரியன், சனி, கேது, சனி, சந்திரன். இது பிறக்கும் போது இருந்த ராசி நிலைகள். சூரியன் நட்பு பெறுகிறார், செவ்வாய் நீசம் பெறுகிறார், புதன் நட்பு பெறுகிறார், குரு உச்சம் பெறுகிறார், சுக்கிரன் நட்பு பெறுகிறார், சனி பகை, ராகு நீசம் பெறுகிறார், கேது உச்சம் பெறுகிறார் இவர் ஜாதகத்தில். இருப்பினும் இவர் பிறக்கும்போது இருந்த கிரக நிலைகள் இந்த ஒவ்வொரு சூரியன் ஒரு மாதம், செவ்வாய் 45 நாட்கள், புதன் ஒரு மாதம், குரு ஒரு வருடம், சுக்கிரன் ஒரு மாதம், சனி 2.5 வருடம், ராகு 1.5 வருடம், கேது 1.5 வருடம். அதனால் ஒரு மாதத்திற்கு குறைவாகவோ கூடவோ இதே லக்னத்தில் பிறப்பவர்கள் அனைவருக்கும் இந்த ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்கள் அப்படியே தான் இருக்கும். அதனால் அதை நாம் அப்படியே விட்டு விடுவோம். இப்பொழுது நாம் பாவ பகுப்பு முறை கணித முறையில், பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் நாம் கிரகங்கள் நின்ற நட்சத்திரம் ஜாதகருக்கு ஒவ்வொரு கிரகமும் அவருக்கு என்ன செய்கின்றது என்பதை பற்றி தற்போது பார்ப்போம். இப்போது இந்த ஜாதகருக்கு பொதுவாகவே நாம் பிறக்கும் போது 9 கிரகங்களும் ஒரு நட்சத்திரத்தில் ஒரு உப நட்சத்திரத்தில் இருக்கும். அதுவே நாம் பிறக்கும் போது நம்மளுக்கு எதை கொடுக்கிறது, எது கிடைக்கும், எது கிடைக்காது, எப்படி வாழ்வோம் என்பதை நிர்ணயிக்கக்கூடியது அந்த 9 கிரகங்கள் நின்ற நட்சத்திரமும் உபநட்சத்திரங்களே. இப்பொழுது அந்த கிரகங்கள் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரங்களை தனியாக போர்டு எழுத இடமில்லை. அவருடைய ஜாதகத்தை நாம் பிரிண்ட் செய்து இங்கே வைத்துள்ளேன். இதை உங்கள் மொபைல் முன்பாக ஸ்கிரீன்ஷாட்டில் வைத்து உங்களுக்கு காண்பித்துள்ளேன். அதை பார்த்து கொள்ளுங்கள். இப்பொழுது அவர் ஜாதகத்திற்குள்ளே செல்வோம். முதலில் ஒரு ஜாதகருக்கு லக்ன நிலை என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். இந்த ஜாதகருக்கு லக்னம் என்ற ஒன்றாம் பாவம் குரு புத்திநாதனாக வருகின்றார். அதாவது புதனுடைய வீடு, அந்த புதனுடைய வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரம், புத்திநாதன் குரு, அதாவது உப நட்சத்திரம் குரு. அதாவது உத்தர நட்சத்திரத்தில் லக்னம் அமைந்துள்ளது, உபநட்சத்திரம் குருவாக அமைந்துள்ளார். இந்த குரு, இந்த நட்சத்திரம் இந்த குரு ஒன்றாம் பாவ புத்திநாதன், ஐந்தாம் பாவ புத்திநாதன். இந்த குரு நின்ற நட்சத்திரம் சந்திரன், அவர் 10ஆம் பாவத்தில் உள்ளார். உபநட்சத்திரம் சுக்கிரன், 2 4 8 12. இப்பொழுது இந்த ஜாதகருக்கு லக்ன கொடுப்பினை என்பது ஜாதகருக்கு குரு என்ற கிரகம் 1 5ஆம் பாவத்தையும், அது நின்ற சந்திரன், உபநட்சத்திரம் சுக்கிரன். இந்த ஜாதகர் மிகவும் சந்தோஷமான மனிதர். இருந்தாலும் இந்த ஐந்தாம் பாவத்திலும் லக்னத்திற்கும் ஐந்தாம் பாவத்திற்கும் இங்கே சுக்கிரன் 2, 4, 8, 12ஆம் பாவம், அதாவது 8, 12ஆம் பாவத்தில் லக்னம் உபநட்சத்திரமாக அமைந்திருப்பதால் ஜாதகர் எப்பொழுதுமே ஒரு மனவிரக்தியோடு பொருள் பற்றான விஷயங்களை பற்றி அதிகமாக சிந்தித்துக் கொண்டு அவர் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த லக்னத்திற்கு 8, 12ஆம் பாவம் என்பது பாதகமான பாவம். ஐந்தாம் பாவத்துக்கும் 8, 12ஆம் பாவங்கள் பாதகமான பாவங்கள். சந்திரன் 10ஆம் பாவத்தில் இருக்கிறார் இவர் பிறக்கும்போது. இதுவே லக்ன கொடுப்பினை. ஆக குரு உச்சம் பெற்றிருந்தாலும் கூட இந்த உபநட்சத்திரம் 2, 4, 8, 12ஆம் பாவத்தை காட்டி ஜாதகர் எப்போதும் பணப்பிரச்சனையில் இருப்பார் என்பதை காட்டுகிறது நண்பர்களே. பொருளாதார ரீதியாக அவர் அதிகமான சிந்தனைகள் இருக்கும் என்பதை லக்னம் காட்டுகிறது நண்பர்களே. இப்பொழுது நாம் லக்னத்தை பற்றி பார்த்து விட்டோம், ஜாதகர் எப்படி இருப்பார் என்பதை பார்த்து விட்டோம். இப்பொழுது இவர் கேட்ட கேள்விக்கு இரண்டாம் பாவம் ஒருவருடைய தனநிலையை காட்டும். அப்படி இரண்டாம் பாவம் இவருக்கு என்ன செய்கிறது என்று பார்க்கும்போது இந்த இரண்டாம் பாவ புத்திநாதன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் 2, 4, 8, 12ஆம் பாவ புத்திநாதனாக அமைந்து அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சந்திரனாகி 10ஆம் பாவத்தில் உள்ளார். உபநட்சத்திரம் சனி 9ஆம் பாவ புத்திநாதனாக உள்ளார் நண்பர்களே. இப்பொழுது இவர் தனநிலை எப்படி இருக்கும்? ஏனென்றால் உலகத்திற்கு மொத்த பணத்தை ஆள்வது குரு. சுக்கிரன் என்பவர் அன்றாட வருவாயை பற்றி, தனநிலைகளை பற்றி நம்மளுக்கு சுக்கிரனே காரணம் ஆகிறார். இந்த குருவும் இந்த 8, 12ஆம் பாவம் தொடர்பு கொண்டுள்ளது. இந்த இரண்டாம் பாவமும் 8, 12ஆம் பாவம் தொடர்பு கொண்டுள்ளது. அது நின்ற சனி 9ஆம் பாவம், இரண்டாம் பாவத்திற்கு 8ஆம் பாவமும் அமைகிறது. ஆக இந்த ஜாதகருக்கு தனநிலையில் மிகவும் பிரச்சனையாகவே வாழ்க்கை ஓட்டி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் எப்பொழுதுமே இரண்டாம் பாவம் என்பது உங்களுக்கு தனநிலையை காட்டும். அது 8, 12ஆம் பாவங்களோடு தொடர்பு கொள்ளும் போது அவருக்கு பணம் கையில் நிற்காது. எப்பொழுதுமே பணம் வந்தவுடன் அது அவரே அறியாமல் அந்த பணத்தை ஏதாவது ஒரு பொருளை வாங்கி விடுவார் அல்லது வீணான செலவுகள் செய்து விடுவார். ஆதலால் அவரிடம் சொன்னேன், நீங்கள் தயவு செய்து உங்கள் கைக்கு வரும் பணத்தை உங்கள் உழைப்பு வீணாகாமல் அதை மனைவியிடமோ குழந்தைகளிடமோ கொடுத்து முக்கியமான நண்பர்களிடமோ கொடுத்து அந்த பணத்தை சேமிக்க பாருங்கள். அப்படி சேமிக்காவிட்டால் நீங்கள் உங்கள் பணத்தை இழந்து விடுவீர்கள். உங்கள் இரண்டாம் பாவம் சரியில்லை என்று கூறினேன் நண்பர்களே. இதுதான் இந்த ஜாதகருக்கு இரண்டாம் பாவ கொடுப்பினை. இப்படி ஒவ்வொரு கிரகமும் நம்மளுக்கு என்ன செய்கிறது என்பதை அந்த கிரகங்கள் என்ற நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் நமக்கு அவருக்கு விதியாக காட்டி விடுகிறது. இந்த விதியின் வழியே மதி சென்று ஜாதக வாழ்க்கை போய்கொண்டே இருக்கும். இப்பொழுது இரண்டாம் பாவத்தை பற்றி பார்த்தோம், அவருடைய லக்ன நிலையை பற்றி பார்த்தோம். இவர் தொழிலை பற்றி நம்மிடம் கேட்டிருக்கின்றார். அதாவது தொழில் பாவம் 10ஆம் பாவம், அதையும் பார்த்து விடுவோம். இப்பொழுது இந்த ஜாதகருக்கு 10ஆம் பாவம் என்பது கேது. இந்த கேது 10ஆம் பாவ புத்திநாதனாக அமைந்துள்ளார். எல்லா தொழிலுக்கும் 10ஆம் பாவமே காரகம் வகிக்கின்றார். பாவகாரகம் என்பது 10ஆம் பாவம் எல்லா தொழில்களுக்கும். அது நின்ற நட்சத்திரம் செவ்வாய் 11, சூரியன் 4ஆம் பாவ புத்திநாதனாக அமைந்துள்ளார், 4ஆம் பாவத்தில் உள்ளார். நண்பர்களே, இந்த 10ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் விருத்தி விளைவாக வேலை செய்வதால் இவருக்கு 10ஆம் பாவ கொடுப்பினை தொழில் கொடுப்பினை நன்றாக உள்ளது, விதி கொடுப்பினை நன்றாக உள்ளது நண்பர்களே. ஆனால் இவர் எந்த தொழிலும் செய்யலாம். ஆனால் தனநிலையில் மட்டும் இவருக்கு சரியில்லை. அதில் இவருக்கு கவனம் தேவை என்று கூறினேன். இவர் எந்த தொழில் செய்தாலும் நன்றாக இருக்கும் என்பதை இந்த விதி அவர்கள் காட்டிவிட்டது. இப்போது நாம் பார்க்க வேண்டியதெல்லாம் இவர் கேட்ட கேள்வி நம்மிடம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்யலாமா என்று கேட்டார். ஒரு இடத்தை வாங்குவது விற்பது என்பது, இடம் என்பது 4ஆம் பாவம். அந்த பூமிக்கு காரகம் வகிப்பவர் செவ்வாய். இந்த இரண்டையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இவர் ஜாதகத்தில் செவ்வாய் என்பவர் 11ஆம் பாவ புத்திநாதன். செவ்வாய் 11ஆம் பாவ புத்திநாதன். நின்ற நட்சத்திரம் கேது.
10ஆம் பாவ புத்திநாதன். உபநட்சத்திரம் புதன் 6ஆம் பாவ புத்திநாதன். ஆக செவ்வாய் என்ற கிரகம் இவர் ஜாதகத்தில் இந்த 11ஆம் பாவத்தை தன்னகத்தை வைத்திருப்பதால் அதை நட்சத்திரம் சம்பவமாக எடுத்துக்கொள்ளும் போது 10ஆம் பாவமாகவும் அதுக்கு சுப விளைவாக 6ஆம் பாவம் இருப்பதால் ஜாதகருக்கு செவ்வாய் என்ற கிரகம் அவர் செய்யக்கூடிய தொழிலுக்கு சாதகமான நிலையில் உள்ளார் என்பதை காட்டுகிறது. அவர் செய்யக்கூடிய தொழிலுக்கு சாதகமாக உள்ளார். ஆனால் இந்த செவ்வாய் 11ஆம் பாவம் என்பது 4ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம், லக்னத்திற்கு 4ஆம் பாவம் இது. இந்த 4ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் என்பது இந்த வீடு. இங்கிருந்து பார்த்தால் இது 8ஆம் வீடாக அமையும். 4ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் என்பது 8ஆம் வீடாக அமையும். ஆதலால் செவ்வாயின் கொடுப்பினை தொழிலுக்கு சாதகமாக இருந்தாலும் செவ்வாய் தன்னுடைய 11ஆம் பாவ புத்தினாக அமைவதால் லக்னத்திற்கு சாதகமாகவும் ஒரு இடம் வாங்குவதற்கோ அது விற்பனை செய்வதற்கோ அந்த செவ்வாய் சரியான முறையில் அவருக்கு கொடுப்பினை இல்லை. தொழில் செய்தது கொடுப்பினை நன்றாக உள்ளது. இருப்பினும் 11ஆம் பாவத்தை காட்டுவதால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவருக்கு விவரம் எடுத்து கூறினேன். இப்போது நாம் இந்த செவ்வாயை பற்றி பார்த்து விட்டோம். அடுத்து 5ஆம் பாவமே அவருக்கு கமிஷன் புரோக்கரேஜ் இது போன்ற விஷயங்களில் அவர் தொழில் செய்வதற்கு இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் 4ஆம் பாவம் இடம் என்பது நான் கூறினேன் அவரிடம். உங்களுக்கு 4ஆம் பாவ புத்திநாதன் சுக்கிரனாகிவிட்டார். சுக்கிரன் 2 4 8 12, அது நின்ற நட்சத்திரம் சந்திரன் 10, 10ஆம் பாவத்தில் உள்ளார். உபநட்சத்திரம் சனி 9ஆம் பாவ புத்திநாதன் உள்ளார். 4ஆம் பாவத்திற்கு இங்கு 8 12ஆம் பாவம் காட்டவில்லை. ஆதலால் உங்களுக்கு 4ஆம் பாவம் சிறப்பாக உள்ளது என்பதை இந்த சுக்கிரன் 4ஆம் பாவத்தை தன்னகத்தை வைத்து ஜாதகருக்கு சிறப்பான முறையில் வைத்திருக்கின்றார். ஆக செவ்வாய் 11ஆம் பாவ புத்திநாதன், சுக்கிரன் 4ஆம் பாவ புத்திநாதன்.
ஆனால் இந்த ஜாதகர் என்னிடம் வரும்போது சனி தசை நடைபெறுகிறது. எப்போதுமே நம்மளுக்கு விதி குறிப்பினை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மதி என்ற சந்திரன் செல்லும் திசை ஒவ்வொரு திசையாக வரும்போது மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும் என்ற வகையில் சந்திரன் இப்போது அவர் என்னிடம் வரும்போது உள்ள என்ன திசை நடக்கிறதோ அதை பொறுத்துதான் அவருடைய வாழ்க்கையின் நிலை, தொழில் எல்லாவற்றையும் நிர்ணயிக்கும். அந்த திசை இவருக்கு சாதகமாக உள்ளதா, எப்படி இருக்குது என்பதை பார்ப்போம். இப்போ ஒரு சனி திசை நடக்கின்றது ஜாதகருக்கு. சனி இவர் ஜாதகத்தில் பாருங்கள், சனி என்பவர் ஒன்பதாம் புத்தினான். சனி நட்சத்திரம் செவ்வாய் 11ஆம் பாவ புத்தினான் அமைகின்றார். உபநட்சத்திரம் சந்திரன் 10ஆம் பாவத்தில் உள்ளார். நண்பர்களே, இந்த சனி திசை இவருக்கு என்ன செய்யும்? அவர் கேட்ட கேள்வி நம்மிடம் ரியல் எஸ்டேட் என்பதை பற்றி கேட்டார். பொதுவாக ஒரு இடத்தை வாங்கி விற்பதற்கும் அதற்கு நாம் முதலீடு போட்டு ஒரு வீட்டையோ இடத்தையோ வாங்கி முதலீடு போட்டு நாம் பணம் கொடுத்து வாங்கி அதை பிறருக்கு விற்பது என்பது ஒரு வகை. அதே நேரத்தில் அந்த இடத்தை இன்னொருவருக்கு விற்பனை செய்வதற்கு இடைத்தரகு கமிஷனாக கமிஷனை மட்டும் பெற்றுக்கொண்டு வாங்கி கொடுப்பது என்பது கமிஷன் பேசிக். நான் அவரிடம் கூறினேன், உங்களுக்கு ஒன்பதாம் பாவ புத்தினாக சனி அமைந்து விட்டார். முதலில் இது மூன்றாம் பாவத்திற்கு சாதகமாக உள்ளது, ஐந்தாம் பாவத்திற்கும் சாதகமாக உள்ளது. செவ்வாய் 11ஆம் பாவ புத்தினாக அமைவதால் நீங்கள் இந்த திசையில் இடத்தை, செவ்வாய் என்பது பூமிகாரகன், ஆதலால் உங்களுக்கு சாதகமாக லக்னத்திற்கு 11ஆம் பாவம் சாதகமாக அமைந்து நான்காம் பாவத்திற்கு முன்பு கூறியது போது எட்டாம் பாவமாக அமைவதால் தயவு செய்து நீங்கள் இந்த சனி திசையில் ஒரு இடத்தை முதலீடு போட்டு வாங்க வேண்டாம். கமிஷன் புரோக்கரேஜிங் முறையில் நீங்கள் தொழிலை செய்யலாம் என்று கூறினேன். சந்திரன் பாபுதினாக வரவில்லை, இருந்தாலும் அவருக்கு இயற்கையாகவே வாழ்க்கையில் பிறக்கும் போதே 10ஆம் பாவத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தார். 10ஆம் பாவத்தின் திசை நடத்துகிறார். அடுத்து அதே சந்திரன் 11ஆம் பாவத்திற்கு வந்து விடுவார். அங்கேயும் சந்திரன் 11ஆம் பாவத்திற்கு வரும்போதும் 11ஆம் பாவத்திற்கு வரும்போதும் நான்காம் பாவத்துக்கு எட்டாம் பாவமாக அமையும். சந்திரன் எந்த பாவத்தில் இருக்கின்றாரோ அந்த பாவத்தில் உள்ள காரங்களை சந்திரன் நம்மளுக்கு வழங்குவார். அதன்படி இந்த சனி திசை இவருக்கு கமிஷன் பேசிக் முறையில் தொழில் செய்வதற்கு நன்றாக உள்ளது என்று கூறி அனுப்பினேன் நண்பர்களே.
இப்படி ஒரு ஜாதக கேள்வி கேட்கும்போது அவருக்கு இத்தனை விஷயங்களையும் ஆராய்ந்து அவருக்கு பதில் சொல்ல வேண்டியுள்ளது. அத்தனை விஷயங்களும் அவர் சொல்லும்போது அவருக்கு மனம் திருப்தியாகிவிட்டது. பொதுவாக ஒரு இடத்தை வாங்கி விற்க வேண்டும் என்றால் 4ஆம் பாவம் 3 12ஆம் பாவம் தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த 3ஆம் பாவம் தொடர்பு கொண்டால்தான் இடத்தை வாங்கி விற்பனை செய்ய முடியும். இங்கே 4ஆம் பாவம் இவருக்கு சுக்கிரன் 2 4 8 12 இருப்பதால் இவருக்கு 4ஆம் பாவம் விற்பனைக்கு தகுந்த மாதிரி இல்லை இவருக்கு. ஆதலால் தயவு செய்து நீங்கள் முதலீடு போடாமல் நீங்கள் கமிஷன் பேசிக்கில் தொழிலை செய்யுங்கள், நன்றாக இருக்கும் என்று சொன்னேன். ஜாதகம் கற்றுக்கொள்ளலாமா என்றும் கேட்டார். அதை ஜாதகம் கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை, இருந்தாலும் இந்த தொழில் நன்றாக இருக்கும் என்று அவரிடம் கூறினேன். இன்னும் ஜாதகம் பார்ப்பதற்கும் இவருக்கு 5ஆம் பாவபுத்திநாதன் என்ற நட்சத்திரம் குரு, அவர் நின்ற உப நட்சத்திரம் குரு நின்ற உப நட்சத்திரம் 2 4 8 12 சுக்கிரனாக இருப்பதால் உங்களுக்கு அதிலும் உங்களுக்கு வருவாய் ஈட்டுவதற்கு நிறைய வாய்ப்புள்ளது. இருப்பினும் கமிஷன் பேசிக்கில் நீங்கள் இந்த பிசினஸை பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த வியாபாரம் நன்றாக இருக்கும் என்று கூறிய நண்பர்களே. பொதுவாக நம்மிடம் ஜாதகம் பார்க்க வரும்போது அவர்கள் பலரிடம் பார்த்து அனுபவப்பட்டு திரும்பி வரும்போது நாம் அவர்கள் அனுப்பும் சிறிது காலமாக வாட்ஸ்அப் மூலம் எல்லோரும் ஜாதகத்தை அனுப்புகின்றார்கள். அவர்களுக்கு சரியான நேரத்தை குறித்து அவரிடம் ஜாதகத்தை நாங்கள் பிரிண்ட் எடுத்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்புகின்றோம். அதை பார்த்து எங்களிடம் அவர் பலன்கள் கேட்கும்போது அவர் நிறைய ஜோதிடரிடம் சென்று அனுபவப்பட்டு வருவதால் அவர்களுக்கு இயற்கையாகவே நாங்கள் கூறும்போது அவர்கள் ஈஸியாக புரிந்து கொள்கிறார்கள். பாதி ஜோதிடர் ஆகிவிட்டார்கள். என்னிடம் வந்த வாடிக்கையாளர் நிறைய பேர் அப்படித்தான் இருக்கிறார்கள். அவர்கள் கடைசியாக மனம் திருப்தி அடைந்து விடுகிறார்கள். பொதுவாக ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லிக்கொண்டே போனால் நல்லது, இல்லை என்று கூறவில்லை. இருந்தாலும் சில குறை நிறைகளையும் சொல்லி அதை அவர் திருத்திக் கொண்டு அதிலிருந்து அவர் மனதை பக்குவப்படுத்தும் நிலையில் அது இல்லை என்றால் கவலைப்படாமல் வாழக்கூடிய மனோபாவத்தை ஏற்படுத்துவதும் ஜோதிடராகிய எங்களுக்கு அந்த கடமை உள்ளது. அதையும் சிலருக்கு சொல்லிவிடுவோம். சொல்ல முடியாத விஷயங்களை சொல்லாவிட்டாலும் சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லி அவர்களுக்கு நல்ல ஆறுதலான வார்த்தைகளும் சொல்லி அவர்களுக்கு மனதை திருப்திப்படுத்துவோம். இப்படி ஒரு குருவாகவும் வழிகாட்டியாகவும் அவர்கள் வாழ்க்கையில் நாங்கள் ஒரு பங்கெடுத்து அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அவர்கள் பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நேயர்களுக்கும் என்னுடைய நன்றி.